நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கோவில்பட்டி மாநகரத்தில் இன்று SC/ST சட்டத்தை வந்து தடை செய்யணும். இப்போ புதிதாக இந்த ஆணவ கொலைக்கு ஒரு தனி சட்டம் இயற்ற போறேன்னு சொல்லி முதல்வர் வந்து சட்டசபையில் அறிவிச்சிருக்காரு. அதை தடுத்து நிறுத்தணும். இதையெல்லாம் ஒரு கோரிக்கையை வச்சு பாசமிகு அண்ணன் செல்வத்தேவர், அண்ணாதுரை தேவர், அண்ணன் பெருமாள் அண்ணன் அவரோடு கைகோர்த்து இரவு பகல் வந்து தூங்காமல் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அத்தனை உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன். நான் இந்த கூட்டத்துக்கு கிளம்பி நேரத்தோடு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் விரைவாக கிளம்பினோம். இன்னைக்கு வந்து அலுவலகத்தில் நிறைய மக்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் வந்து வந்திருந்தாங்க. அவங்கள சந்திச்சுட்டு வர்றதுக்கு லேட்டு. கடைசியாக நான் கிளம்பும் பொழுது நாடார் அமைப்புகளிலிருந்தும் வியாபாரி சங்கத்திலிருந்தும் பிள்ளைமாறு செட்டியார் இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு அழைப்புதல் கொண்டு வந்தாங்க. இதே மாதிரி ஒரு கூட்டம் இப்போ நம்ம என்ன கோரிக்கைக்காண்டி வச்சிருக்கோம் கூட்டம், அந்த கூட்டம் வருகின்ற 20ஆம் தேதி திருச்செந்தூர்ல வச்சு அனைத்து சாதியிலும் ஒன்று சேர்ந்து வச்சிருக்காங்க. அந்த அழைப்புகள்லையும் என்கிட்ட அந்த வியாபாரி சங்க தலைவர் வந்து திருச்செந்தூர்ல இருந்து என்ன பேசும் பொழுது கூட நான் ஏதோ சரி ஏதோ விளையாட்டா சொல்றாரு உங்களுக்கு, என்கிட்ட பேசிட்டே இருப்பார், தம்பி அனைத்து சாதியும் ஒன்று சேர்க்கணும் தம்பி, அது நீங்க தான் ஒரு குரல் பதிவு விடணும். நாங்கள் திருச்செந்தூர்ல பெரிய கூட்டம் கூட்டுதோம், SC/ST சட்டத்தால வியாபாரிகள் நாங்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுதோம் தம்பி, அதனால அந்த திருச்செந்தூர்ல நீங்க உங்க முன்னாடி இருந்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நாங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு நம்ம கூட்டத்துக்கு கிளம்பி நான் வரும்பொழுது அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேர் அனைத்து சாதியை சேர்ந்தவங்களும் வந்திருந்தாங்க. வந்திருந்து அப்ப நான் சொன்னேன், கோவில்பட்டியில இதே கூட்டத்துக்கு தாங்கம்னா நான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்னே அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த திருப்பு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அழைப்பு கொடுக்க சொல்றோம்னே, எதுவும் தவறாக நினைச்சிட வேண்டாம் அப்படிங்கிறதையும் அவங்க கிட்ட வந்து பதிவு செஞ்சிடறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, விழிப்புணர்வு வந்து அடிபட அடிபட தான் வரும். ஒரு மனிதனுக்கு வந்து ஆபத்து வரும்போது தான் நாம எந்த மாதிரி வந்து சூழ்நிலையில இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிய வரும். அப்ப இன்னைக்கு காலகட்டத்தில் அதாவது நான் என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சேனோ அதெல்லாம் நீங்க இப்போ இங்க உள்ள பெரியவர்கள் உண்மையில மிக அருமையான முறையில எல்லாரும் வந்து பேசுனாங்க. நான் நிறைய விஷயங்களை பேசிட்டு வந்தேன். அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே அண்ணாச்சிமார் வந்து எல்லாருமே அண்ணன்மார்கள் வந்து வந்து பேசிட்டாங்க.
அப்ப இந்த சட்டத்தை வச்சு அந்த அதாவது வந்து எப்படின்னா உச்ச நீதிமன்றமும் இந்திய பாராளுமன்றமும் வந்து அந்த ஒரு அரங்கில் வந்து இந்த சட்டத்தை வந்து அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காண்டி, புரியுதுல, பாதுகாப்புக்காண்டி தான் உருவாக்கப்பட்ட சட்டம். அண்ணன் சொன்ன மணிக்கு 55ல அந்த PCR சட்டத்தை வந்து அவங்க உருவாக்குறாங்கன்னா, அதுக்கப்புறம் 89ல அதை வன்கொடுமை சட்டம்னு சொல்லி மாத்துறாங்க. அப்ப இந்த சட்டத்தால மோசமான விளைவுகள் ஏற்படுது. இது பொய் புகார். இந்தியாவுடைய மொத்த, அதாவது இது வரைக்கும் எடுத்துக்கிட்ட மொத்த PCR case ஒரு கேஸ் கூட இன்ன வரைக்கும் தண்டனை கொடுக்கல, எல்லாமே விடுதலை. இதை SC/ST ஆணையமே சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்திருக்கு, 99% பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப இதையெல்லாம் உணர்ந்துதான் 2018ல ஒரு நீதியரசர், நம்மெல்லாம் வந்து தெய்வமா வந்து வழிபடணும் அவரை, அவர் பேரு கோயல் நினைக்கிறேன், அவர் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாரு. இது மிகப்பெரிய மோசமான சட்டம், இதுல திருத்தம் கொண்டு வரேன்னு சொல்லி அவர் திருத்தம் கொண்டு வராரு. வட மாவட்டத்துல பூரா அண்ணன் சொன்ன மணிக்கு போராட்டம் நடத்தி 17 பேர் செத்து போயிட்டான். அப்ப அந்த 2018ல நான் ஒரு வீடியோ போடுறேன், ஏம்பா பிள்ளைமாரு செட்டியாரு கோனாரு நாடாரு பூரா ஒண்ணு சேரு, இல்லைன்னா நீ அழிய போறன்னு. 10 வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே அந்த விஷயத்துக்காண்டி வீடியோ போடுறேன். இந்த மாதிரி வந்து எல்லாரும் போராடு, ரோட்டுக்கு வர அவன் வந்து இந்த சட்டம் வேணும் நிரந்தரப்படுத்துன்னு சொல்லி சொல்றான், அப்ப நாம போராடணும் அப்படின்னு சொல்லி. ஆனா யாருமே அதை செவி கொடுத்து வேகல. அப்ப இந்தியாவில் 144 கோடி பேர் மக்கள் தொகை இருக்குன்னா 22 கோடி பேர் வந்து தலித்து இருக்காங்க, தாழ்த்தப்பட்டவங்க இருக்காங்க. அப்ப இந்த 120 கோடி பேரையும் இந்த சட்டத்தால் அவன் சாகடிக்கிறான், அவன் வந்து நம்மளை வந்து நிம்மதியா வாழ விடாம பண்றான் அப்படிங்கிறது தெரிஞ்சும் இவங்க யாருமே வந்து ஒன்றுபடுறதுக்கு இங்க வழியும் இல்லை, அவங்க வருவதற்கு தயாரும் இல்லை. அப்ப ஊரு ஊரா போய் தெரு தெருவா போய் இந்த சட்டத்தை பத்தி எடுத்து சொன்னாலும் இந்த மக்களுக்கு புரியல. இப்போ ஊரு ஊரா மொத்த மொத்தமா இந்த PCR போடுறாங்க. அதனால இப்ப ஊர் ஊரா வந்து திரண்டு வராங்க. நானுமே என்ன சொல்றோம்னா, இந்த கூட்டத்துக்கு அதாவது தடுக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு கூட்டம் போட்டிருக்கோம். இது இதோட ஸ்டாப் ஆச்சுன்னு வைங்களேன், சுத்தி வரும் அப்படின்னு இந்த சமுதாயம் வந்து நினைச்சது அப்படின்னா, இதுல இன்னமும் அனைத்து கிராமங்களும் SC/ST பாதிக்கப்பட பாதிக்கப்படத்தான் இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு வரும் அப்படிங்கிறத நான் உணர்ந்த. ஓட்டு வங்கிக்காண்டி தான் இந்த விஷயத்தை செய்யறாங்கன்னு தெரியும். அப்ப பட்டியலின மக்கள் ஒன் போல ஒற்றுமையோடு நிக்காங்க, அந்த வாக்கு வங்கி போதும், பிற சமூகத்தோட ஓட்டுகளை நம்ம எப்படினாலும் வாங்கிக்கிடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு தைரியம் தான் அரசாங்கத்துக்கு. இன்னைக்கு இஸ்லாமிய மக்களை வந்து பயக்க முடியாது, இன்னைக்கு கிறிஸ்தவரை பயக்க முடியாது, அதே மாதிரி இன்னைக்கு பட்டியலின மக்களை வந்து பயக்க முடியாது. அவங்க என்ன சொன்னாலும் நடக்கும்.
அண்ணன் சொன்ன மணிக்கு மதுரையில ஒரு முக்குளத்தூரை ஒரு தேவமார் பையனை வேணுமென்னே அவன் தேவர்னு சொல்லி வெட்டி கொன்றானுங்க. அதுக்கு போய் ஏன்டா இப்படி வெட்டி கொன்னீங்க, நாங்க உங்களுக்கு என்னடா பண்ணணும், இந்த நாடை நான் வந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பரம்பரைடா, இந்த நாட்டை காப்பாத்துற பரம்பரைடா, உங்களுக்கு எல்லாம் அதிகாரத்தை கொடுத்த பரம்பரைடான்னு சொன்னோம். உடனே SC/ST act போட்டு எஸ்ஐ ராஜா தேவரை கைது பண்ணணும், கதிரவனை கைது பண்ணணும், திருமாறனை கைது பண்ணணும்னு சொல்லி போராட்டம் நடத்துறான். அப்ப என்ன சொல்றான், நீ பேசாத, நான் கொலை செய்வேன், நான் அடிப்பேன், மிதிப்பேன், நீ வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறான். தென் மாவட்டங்கள்ல பட்டியலினத்தை சேர்ந்த நபர்கள் வந்து ஒரு பிள்ளைமாரையோ ஒரு கோனாரையோ தேவரையோ நாடாரையோ வெட்டி கொல்றாங்கன்னு வைங்களேன், அதுக்கு திருப்பி ரிவெஞ்சு விழுந்துச்சுன்னு வைங்களேன், ரிவெஞ்சு ஏதாவது அவசரப்பட்டு அண்ணனோ தம்பியோ அதை திருப்பி அந்த பட்டியலை சேர்ந்த அந்த ரவுடிய எங்க அண்ணனை நீ ஏன்டா கொலை செஞ்சேன்னு சொல்லி இவன் திருப்பி அடிச்சான்னு வைங்களேன், உடனே அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு 8.5 லட்ச ரூபாய் பணத்தை உடனே கொடுக்காங்க. எப்படி இது வந்து இது ஜனநாயக படுகொலை இல்லையா? ஒரு மனிதனை ஒருத்தன் கொலை செஞ்சிருந்தான், திருப்பி அவன் ஏதாவது ஒண்ணு பண்ண அவனுக்கு மட்டும் நீ 8.5 லட்ச ரூபாய் பணத்தை நீங்க குடிக்கீங்கன்னா அதை என்கரேஜ் பண்றாங்க. அந்த பணம் தான் கூலிப்படைக்கு வந்து கைமாறப்படுகிறது. அந்த பணம் தான் கூலிப்படைக்கு கொடுக்காங்க. என் பிள்ளைய கொண்டவனே இந்த பணத்தை வச்சு கொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்காங்க. அப்ப சட்டத்துல ஒரு மாற்றம் வேண்டாமா? இந்த மாதிரி வந்து படுகொலை செய்தாங்க இந்த மாதிரி ரவுடிகளுக்கு இந்த சட்டம் செல்லாது. இவன் சும்மா இருக்காம இவன் பக்கத்துல போயிட்டு இருக்கக்கூடிய சாதியெல்லாம் வம்புழுப்பா வைப்பான் போவான், இல்லை கொலை செய்வான், இவனுக்கு ஏன் நம்ம அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாமா? இதை ஒவ்வொரு அதிகாரிகள்ட்டையும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இதை முதல்ல தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப வந்து அதாவது அந்த உண்மையிலே ஒரு சாதியின் பேரை சொல்லி இப்ப திட்டுவது யாரும் கிடையாது. இப்ப வந்து அந்த சாதி இந்த சாதின்னு சொல்லி எந்த இடத்துலயும் யாரும் இப்ப பேசல. ஆனா வேணும்னே இந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த மக்களை, இந்த பிசி எம்பிசி மக்களை, இந்த பிள்ளைமாரு செட்டியார் கோனாரு நாடாரு இவ யாருமே நிம்மதியா இன்னைக்கு வாழ முடியாத இன்னைக்கு சூழல் இருக்கு. அதுக்கு ஏத்த மணிக்கு இப்போ ஏற்கனவே இருக்க அந்த SC/ST சட்டத்தாலேயே ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தும் இப்ப ஆணவ கொலை சட்டம், ஆணவ கொலைக்கு தடுப்பு சட்டம் சொல்லி முதல்வர் வந்து நான் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதையும் பார்த்துக்கிட்டு தமிழ்நாட்டில் நம்ம எல்லாரும் உட்கார்ந்து எல்லா மக்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். சட்டத்தை அதாவது பாருங்க, அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் பிற சமூக மக்களுக்கு இடையூறா இருக்காங்க, இடைஞ்சல் பண்றாங்கன்னு தெரிஞ்சு மறுபடியும் பாருங்க ஆணவ கொலைக்கு தனி சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தா இப்படி சட்டம். அப்புறம் வீடு ஏறி பொண்ணு கேட்பாங்க, உன் பிள்ளை அழகா இருக்கு, நல்லா படிச்சிருக்கா, நான் அவளை காதலிக்க போறேன், எனக்கு பொண்ணு கொடுன்னு கேட்பான். அப்ப அவசரப்பட்டு நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டோம்னா உடனே அந்த தனி சட்டம் எப்படி அந்த சட்டத்தை வச்சு மிரட்டி நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளை தூக்கதான் அந்த சட்டத்தை அவன் பயன்படுத்துறான். புரியுதா?
அப்ப காதலிக்க மாட்டேங்குன்னு சொல்லி ட்ரெயின்ல தள்ளி கொல்றான். இந்த பிள்ளை என்னை காதலிக்க மாட்டேங்குது, ஒரு தலை காதல எத்தனை பிள்ளைகள் செத்து போச்சு, எத்தனை வன்னியர் பிள்ளைகள் செத்து போச்சு, எத்தனை பிள்ளை மர பிள்ளைகள் செத்து போச்சு. அப்ப அதுக்கு தனி சட்டம் கிடையாதா? நான் முதல்வரை பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன், காதலிக்க மாட்டுக்குன்னு சொல்லி என்னை காதலிக்கலன்னு சொல்லி நிறைய கொலைகள் பண்ணியிருக்காங்க. யாரு? பட்டியலினத்தை சேர்ந்த இளைஞர்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன சட்டம் நீங்க கொடுக்க போறீங்க? அப்ப மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இந்த பிசி எம்பிசி மக்களுடைய வாக்குகள் வேண்டாமா? பட்டியலின மக்கள் வந்து ஓட்டு போட்டா போதுமா உங்களுக்கு? அப்ப உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? அதாவது மீண்டும் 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 நாம குறிப்பிட்டு, அப்ப இந்த அரசாங்கமே பட்டியல் சமூக மக்களுக்காண்டி மட்டும்தானா? அப்ப எங்க இருந்து உங்களுக்கு இந்த தைரியம் வந்துச்சு? ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுத்தோம், பட்டியலின மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடல இங்க தென் மாவட்டத்துல, புரியுதா? ஆளாளுக்கு எங்களுக்கு பேர் வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லி மாத்தி தான் போட்டாங்க. எங்களுக்கு பேரை கொடுத்துட்டாங்க, நாங்க கேட்டதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஓட்டு போடல. உங்களுக்கு ஓட்டு போட்டது எல்லாரும் தேவமாறு. அன்னைக்கு போன ஆட்சியில எங்களுக்கு ஒரு சின்ன துரோகம் நடந்துச்சுன்னு ஒரு கோபத்துல உங்களுக்கு எல்லாம் நாங்க ஓட்டு போட்டோம். ஆனா இன்னைக்கு நாங்க ஓட்டு போட்டதுக்காண்டி இன்னைக்கு எங்களை நீங்க வச்சு செய்தி பத்திலா அதை நினைக்கும் போது மிகவும் வந்து வேதனையா இருக்கு. தினந்தோறும் அன்றாடம் நிமிஷம் பார்க்காம போன் வருது. அத்தனை போன் காலுமே இந்த மாதிரி இடைஞ்சல் தான். எந்தெந்த ஊர்ல தேவமாறு போர்டு இருக்கு, அதுக்கு பக்கத்துல கொண்டு போய் சம்பந்தம் இல்லாம ஏதாவது ஒரு படத்தை வை, அதுல பிரச்சனை பண்ண அந்த போர்டை எடு. எல்லாம் ஒரு பிரச்சனை எதுக்கு வந்துச்சு? 40 வருஷமா தேவமாறு போர்டு இருக்கு, தேவர் போர்டு இருக்கு. அப்ப அந்த போர்டு இருக்குது, அவன் கண்ணை உறுத்துது. முத்துராமலிங்க தேவரை பார்த்தாலே அந்த சமுதாயத்துக்கு, அந்த சமுதாயம் இன்னைக்கு அதிகாரத்துல இருக்குன்னா காரணம் முத்துராமலிங்க தேவர். புரியுதுல? ஒவ்வொரு தேவமாரையும் தோக்கடிச்சாரு. பட்டியலின மக்களை நிப்பாட்டி ஒரு தேவமாரை தோக்கடிச்சு எம்எல்ஏ எம்பி ஆக்கினாரு. யார்? முத்துராமலிங்க தேவர். சாதி பாப்போம்னு சண்டாளினாரு. சாதி சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வர லாய்க்கில்லைன்னு சொன்னார். உழுதனுக்கு நிலம் சொந்தம்னு சொன்னார். தலித்த தாக்கமா என் நெஞ்ச பிளந்த ரத்தத்தை குடிப்பதற்கு சமம் சொன்னார். அப்பேற்பட்ட ஒரு தலைவனை நன்றி இல்லாம பேஸ்புக்லயும் வலைதளங்களையும் இவன் பேசிட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் நாம பொறுமையா இவனுக்கு உட்கார்ந்து பதில் சொல்லுவோம். பிற சாதியோட பெயரை திருடுறான். அவனுக்கு நல்லா தெரியும், அவனுக்கு நல்லா தெரியும் நாம என்ன சாதி அப்படின்னு தெரியும், நம்ம சாதி பேர் என்னன்னு தெரியும். அப்ப முழுக்க முழுக்க இவன் முக்குலத்தோட்ட வம்புழுக்கணும்னா இவனுடைய பட்டத்தை திருடணும், அடையாளத்தை திருடணும். நாம என்னெல்லாம் செய்தோம் அதெல்லாம் செய்வான். பட்டியலினத்தை சேர்ந்தவங்க அதிகாரிகள் இருக்காங்க. அப்ப எங்களுடைய குறைகள் யார்கிட்ட போய் சேரும்? நாங்க யார் மூலியமா சொல்லுவோம்? இந்த திருநெல்வேலியில கவின் கொலை வழக்குல அந்த பையன் இன்ஸ்டாகிராம்ல தன்னுடைய அக்காவுடைய புகைப்படத்தை சொல்ல சொல்ல கேட்காம போட்டானே அப்படிங்கிற கோபத்துல அந்த பையன் ஆத்திரத்துல ஏதோ பண்ணுனா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது கோர்ட்டு சொல்லட்டும், அது நீதிமன்றம் சொல்லணும், அவன் தான் குற்றவாளி சொல்லி. ஆனா எந்த காரணம் ஒரு சிறு தவறு செய்யாத அந்த பையனோட அப்பாவையும் அம்மாவையும் வந்து கைது பண்ணாங்க. பட்டியலின தலைவர்கள் நெருக்கடி கொடுக்காங்க, நீ இப்படி போடு வழக்க, நீ இதை செய் அப்படின்னு சொல்லி. ஆனா இத்தனை கோடி பேர் 2 கோடி தேவமா இருந்து நம்ம அனாதையை விட்டுட்டோம் அந்த குடும்பத்தை. இன்னைக்கு அவங்க அம்மா மேலையும் போட்டாங்க. இன்னைக்கு அவங்க அம்மா மேலையும் அந்த வழக்கை போட்டு இப்ப நேற்று தான் நினைக்கிறேன், நேற்று முந்தானத்தை கோர்ட்ல கொண்டு போய் வந்து வாரண்ட் காட்டியிருக்காங்க. அந்த அம்மாவை கைது பண்ணணும்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ வந்து ஆளுங்கிற ஆட்சி இப்ப முக்குளத்தை கண்டு பயம் இல்லல்ல. அப்ப தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்தில் நடந்த அத்தனை கொலைகளுக்கும் காரணமான அந்தந்த சமுதாயத்தை அம்மா அப்பாவை வந்து கைது பண்ண முடியுமா கேக்குறேன். அப்ப தேவமாரில மட்டும் அவன் அண்ணன் தம்பி மாமா மச்சன சித்தப்பன் தூக்கி நீ புள்ள வைக்கன்னா நான் ஒழுங்கா இல்லை, நான் ஒற்றுமை இல்லை தானே. அப்ப இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை. கவின் கொலை வழக்குல அந்த சரவணன் அவர் சப் இன்ஸ்பெக்டரையும் அந்த அம்மாவையும் வந்து கைது செஞ்சது, எஃப்ஐஆர் போட்டது வந்து எப்படி தெரியுங்களா? ஜனநாயக படுகொலை. இதை ஒட்டு மொத்த முக்குளத்தூர் வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க நாளைக்கு நமக்கு இதுதான் கதி. புரியுதா உங்களுக்கு? சண்டை அவனே இழுக்கான், நாம பொட்ட பிள்ளைய தேடி வாரான், நாம போகல. நான் தேவமாறன்னு சொல்லி தான் பிள்ளைகளை லவ் பண்ணுதான், இன்ஸ்டாகிராம்ல தேவமாறன் போடுறான், சர்டிபிகேட் ரெடி பண்றான், சர்டிபிகேட் ரெடி பண்ணி போடுறாங்க. நான் என்ன அப்படின்னு சொல்லி சர்டிபிகேட் ஏன்டே இருக்குங்க. அப்ப இப்படி எல்லாம் பண்றான் அரசாங்கத்துக்கு தெரியுது. அப்ப அந்த ஆளுங்கட்சியில எம்எல்ஏ இருக்கக்கூடிய எம்பியா இருக்கக்கூடிய தேவமாறு ஓட்டு கேட்டு வரவங்க மட்டும் நான் தேவன் நீ வெக்கலாம நீ சொல்ற. அப்ப நம்ம சாதி பாதிக்கப்படுது, நம்ம சமுதாயத்துக்கு யாருகிட்ட போய் பேச முடியும்? நீ எம்எல்ஏ இருக்க, நம்ம எனத்தான் சொல்லி தான் நான் உன்கிட்ட பேச முடியும். ஐயோ போன் பண்ணி ஐயோ அப்படியா நான் என்ன சாதி பாத்துறேன். அப்ப ஓட்டு கேட்கும் பொழுது நான் தேவமாறுன்னு சொல்லி ஏக்கு வரேன், நீ தேவமாறுன்னு சொல்லி தானே உனக்கு வந்து ஓட்டு போட்டான் தேவமாறு, நீ தேவமாறுன்னு நிக்க சொல்லி தான் உனக்கு அந்த தொகுதியில எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறான். ஒவ்வொரு அரசாங்கமும் அவன் தேவமாறுன்னு தெரிஞ்சாதான் அந்த முக்குளத்தூர் பகுதியில கொடுப்பான். அப்ப நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? எனக்கு அதிகாரம் இருக்கா? என் மக்கள் உனக்கு தானே ஓட்டு போட்டா, நீ திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் தேவமாறுன்னு சொல்லி தானே உனக்கு ஓட்டு போட்டான், தேவமாறு உனக்கு சீட்டு கொடுத்தான். அப்ப என் சாதி அழிஞ்சு போகுது, கண்ணு முன்னால பெண் பிள்ளைகளை தூக்கிட்டு போறான், யாரும் ஒண்ணும் பண்ண முடியல, ரோட்ல போற எவனை கேட்டாலும் சரி இன்னைக்கு கேட்க நாதி இல்ல சாதியா. இந்த சாதி வந்து இன்னைக்கு ஆயிட்டு பார்த்துக்கோங்க. இந்த அம்மா அழுதாங்க, நான் இந்த சாதியில பிறந்தது தப்பா, எத்தனையோ சாதி மதம் பார்க்காம எத்தனை போலீஸை உருவாக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் அந்த மணிமுத்தாறு பட்டாளியன்ல அத்தனை சாதிகளையும் சாதி மதம் பார்க்காம உருவாக்கி விட்டுருக்காங்க. எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. அப்ப நாங்க எப்படி தப்பிக்க, தற்கொலை பண்ணவான்னு அப்ப இப்படி 2 கோடி 2 கோடி தேவமறை நம்ம அந்த நாட்டை உருவாக்குற ஒரு பரம்பரை இன்னைக்கு இவ்வளவு நிம்மதியா வாழுதாம்னா நம்ம தான் காரணம். நம்ம முப்பாட்டம் கொடுத்தோம் அந்த உயிர் தான் காரணம். நம்ம உயிரை விட்டுருக்கோம். அப்ப இன்னைக்கு இதை ஆர்கனைஸ் எப்படி பண்ண, இது எப்படி இப்படி காப்பாத்த அந்த எஸ்சி சட்டத்திலிருந்து இந்த அடுத்தால இப்ப ஆணவ கொலை சட்டம் முதலமைச்சர் போ. நான் இப்பவும் சொல்றேன், முதல்வருக்கு என்ன கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிய, அது எனக்கு நல்லா தெரியும். பல்வேறு உளவுத்துறைகள், உளவுத்துறை மூலியமா என்னை நீங்க கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, என்னுடைய வார்த்தைகளையும் நீங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த கூட்டத்திற்கு என்னை அழைத்து கௌரவப்படுத்திய அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்பவும் இந்த இடத்துல சொல்லிட்டு போறேன். அடுத்ததாக நீங்க போராட்டத்தை அறிவிங்க. தென் மாவட்டத்தில் உண்மையிலே இந்த போராட்டத்தை நான் அறிவிக்கணும் அறிவிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களா எல்லாத்தையும் பேசி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு கவுண்டர், வன்னியர், செட்டியார், முதலியார் எல்லா தலைவர்களோடையும் தொடர்பு இருக்கேன். 1.5 வருஷமா இந்த மீட்டிங் போடணும்னு உண்மையிலே தேவன் மீது ஆணையா நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதை நீங்களாம் பதிவு பண்ணிட்டீங்க. அடுத்த கோவில்பட்டியில் நடக்கக்கூடிய இந்த எஸ்சிஎஸ்டி இந்த சட்டத்தை வந்து நீக்க கோரி நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் கவுண்டர்ல இருந்து, வன்னியர்ல இருந்து, செட்டியார், முதலியார் அத்தனை தலைவர்களையும் நான் அழைச்சி வந்து இந்த இடத்துல நிப்பாட்டுவோம் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.